Hi dears, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நமக்கு பிடிச்ச வேலையை அட்ராக்ட் பண்ணுறதுக்கான பவர்ஃபுல்லான டிப்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அப்புறம் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் twenty one days relationship workshop, job, money, ப்ரெக்னென்சின்னு சொல்லிட்டு எல்லா ஒர்க் ஷாப்புமே கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்ளிமினல் மியூசிக்கும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் மார்ச் மந்த்துக்கான ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் ஃபோர்த்துலேருந்து நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அதாவது நிறைய பேருக்கு வந்து பிடிச்ச வேலையை அட்ராக்ட் பண்ணணும், அதுக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் வந்து நம்ம எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற டவுட் இருக்குது. ஸோ அதை வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதனால தான் இந்த வீடியோ நம்ம போடுறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாபை அட்ராக்ட் பண்ணுறதுக்கான மைண்ட் செட் என்ன அப்படின்னா, அந்த ஜாபுக்கு நம்மளை நம்ம ரெடி பண்ணிக்கிறது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா லிமிட்டிங் பிலீஃப்ஸ் அது வந்து வேறு. பட் இருந்தாலுமே அந்த ஜாப் வந்து அட்ராக்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த ஜாபில் நம்ம என்னென்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுக்கான தகுதியை நம்ம வளர்த்துக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம மைண்ட் செட் வந்து அந்த ஜாபை அடையிறதுக்கான வாய்ப்புகளை வந்து நமக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, நீங்கள் எந்த ஜாபுக்கு போக போகிறீங்க, எந்த ஜாப் பண்ணுனா உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், என்ன ஜாப் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் மூலமாக நிறைய பேர் நல்லா இருப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சிட்டிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான ஜாபை நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. இங்கே நிறைய பேரோட மைண்ட் செட் என்னவாக இருக்கும் அப்படின்னா, நிறைய சம்பளத்தோட வேலை வேணும் அப்படிங்கிறதா தான் இருக்கும். ஆனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, மணி எனர்ஜி வேறு, கெரியர் எனர்ஜி அப்படிங்கிறது வேறு. மணி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த உலகம் ஃபுல்லாகவே, பிரபஞ்சம் ஃபுல்லாகவே செல்வம் தான் நிரம்பி இருக்குது. அந்த எனர்ஜி கூட நம்ம ஈக்குவல் ஆகிட்டோம் அப்படின்னாலே மணியை நம்ம அட்ராக்ட் பண்ணிடுவோம். பட் ஜாப் அப்படிங்கிறது கிடையாது, அப்படி கிடையாது. நீங்கள் எதுக்காக பிறந்திருக்கீங்க அந்த ரீசன் தான் உங்களோட ஜாப். அந்த ஜாபில் நீங்கள் கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி அதை உங்களோட பேஷனாக வச்சுக்கிட்டு நீங்கள் க்ரோ ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக அது உங்களோட மணி கோலையும் வந்து அச்சீவ் பண்ணி கொடுக்கும். ஸோ உங்களோட ஜாப் என்ன, நீங்கள் எதில் வந்து சர்வீஸ் பண்ண போகிறீங்கிறத ஃபஸ்ட் மைண்ட் செட்டாக வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேரோட ஃபோக்கஸ் என்னவாக இருக்கும் அப்படின்னா, கௌரவத்துக்காக ஜாப் அட்ராக்ட் பண்ணுறோங்கிற மாதிரி இருக்கும். லைக் அந்த ஜாபுக்கு போயிட்டால் எனக்கு நல்ல கௌரவம் கிடைக்கும், எல்லாரும் என்னை மதிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தப்பான எனர்ஜி. நம்ம ஒரு ஜாபுக்கு போகிறோம் அப்படின்னா அந்த ஜாப் நமக்கு என்ன பண்ணுதுங்கிறத ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம அந்த ஜாபுக்கு என்ன பண்ண போகிறோம், அந்த ஜாப் வந்து நம்ம இருக்கிறதுனால சந்தோஷப்படணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சி நீங்கள் எப்படிலாம் சந்தோஷமாக எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ண போகிறீங்கிறத நினச்சிட்டிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஜாபை அட்ராக்ட் பண்ணிடுவீங்க. ஸோ ஜாப் அட்ராக்ட் பண்ணுறதுக்கான எனர்ஜி வந்து பார்த்திங்கன்னா இதுதான். ஸோ இந்த ஒரு மைண்ட் செட்டில் உங்களுக்கு என்ன ஜாப் வேணுங்கிறத ஸ்ட்ராங்காக வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அது வந்து உங்களோட அம்மா அப்பா சொன்னாங்கன்னு இருக்கக்கூடாது, உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் சொன்னாங்கன்னு இருக்கக்கூடாது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்கன்னு இருக்கக்கூடாது, ஏதோ ஒரு ஜாபுக்கு போனால் போதுன்னு இருக்கக்கூடாது. லைக் நீங்கள் ஒரு ஜாப் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களுக்கு வரணும். அந்த ஜாப் வந்து உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் கொடுக்குதோ இல்லையோ, நம்ம இந்த ஜாப் பண்ணியிருக்கோம்ப்பா, ஸோ ஹாப்பி, நம்ம கடமையை நம்ம பண்ணிட்டோம், என்னைக்கா இருந்தாலும் அது நமக்கு பெனிஃபிட் வருங்கிற மைண்ட் செட்டோடு நீங்கள் பண்ணீங்கன்னா ஓகே. அந்த பெனிஃபிட்ஸே எதிர்பார்த்துட்டே இருந்து ப்ரொமோஷன் கிடைக்கல, எனக்கு வந்து அப்ரிசியேஷன் கிடைக்கலன்னு சொல்லி நீங்கள் டவுன் ஆகுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கான ஜாப் கிடையாதுன்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா நமக்கு பிடிச்சதை நம்ம செய்யும்போது அதை பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் மட்டுமே நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்கும். அந்த ஒரு ஃபீல் வந்துருச்சுன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த ஃபீலே வந்து நிறைய அப்ரிசியேஷனாக அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ நீங்கள் மேலே மேலே க்ரோ ஆகுவீங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சக்ஸஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ ஜாப் என்ன வேணும், எதில் நம்ம வந்து கரெக்டாக சர்வீஸ் பண்ண போகிறோங்கிறத கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் அதில் சேலரி வேணும், அந்த டைமிங்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி மேனிஃபெஸ்ட் பண்ணலாம், அது தப்பே கிடையாது. ஆனால் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது நம்ம அந்த ஜாபுக்கு என்ன கொடுக்க போகிறோம், அந்த ஜாப் மூலமாக நிறைய பேத்துக்கு நல்லது பண்ண போகிறோங்கிறது தான் உங்களோட மெயின் மோட்டிவாக இருக்கணும். ஸோ அதை கரெக்டாக வச்சிங்கன்னா தான் ஜாபை நீங்கள் கரெக்டாக அட்ராக்ட் பண்ண முடியும். இப்போ ஐஏஎஸ் அப்படின்னா அந்த ஐஏஎஸ் ஜாபை நம்ம அட்ராக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு நிறைய மரியாதை கிடைக்கும். கவர்மெண்ட் ஜாபு, ஜாப் செக்யூரிட்டி, நிறைய பேர் நம்மளை மதிப்பாங்க. ஸோ நம்ம உயர்ந்த இடத்துல இருப்போங்கிறது எல்லாமே தாண்டி அந்த ஜாபோட நேச்சர் என்ன, சர்வீஸ். அந்த ஐஏஎஸ் அப்படிங்கிற ஜாபை அட்ராக்ட் பண்ணிட்டோம்னா நிறைய பேர்த்துக்கு நம்ம ஹெல்ப் பண்ண முடியும், இந்த நாட்டையே வந்து உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போக முடியுங்கிறது தான் அங்கே எனர்ஜி. ஸோ அந்த எனர்ஜி நீங்கள் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா தான் ஐஏஎஸ் ஜாபை அட்ராக்ட் பண்ண முடியும். அந்த ஜாபை அட்ராக்ட் பண்ணி உங்களால் ஹாப்பியாக இருக்க முடியும். இதை ஏன் நான் இவ்வளோ தூரம் அழுத்தி அழுத்தி சொல்கிறேன்னா, இங்கே நிறைய பேர் வந்து ஜாபை அட்ராக்ட் பண்ணிடுறீங்க, ஆனால் அந்த ஜாபுக்கு போயிட்டு சந்தோஷமாக இருக்கீங்கிறது தான் கொஷின் மார்க். நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே ஜாப் கிடைக்குது, சேலரியில் கிடைக்குது, டைமிங்கில் கிடைக்குது, எல்லாமே ஓகே. ஆனால் அங்கே போயிட்டு உங்களுக்கு அங்கே சந்தோஷம் கிடைக்குதான்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர்த்தோட ஆன்சர் வந்து நோவாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா ஜாபோட எனர்ஜியே தெரியாமல் நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுனால தான் அங்கே போயிட்டு நம்மளால் ஹாப்பியாக இருக்க முடியறதில்ல. என்னடா வேலை பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சலிப்பு தட்டிடுது. ஆனால் உங்களுக்கு பிடிச்ச வேலையை நீங்கள் எதுக்காக பிறந்திருக்கீங்களோ அதை பண்ணும்போது உங்களுக்கு அங்கே சலிப்பே தட்டவே தட்டாது. எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எம்எஸ் தோனி அப்படின்னா அவர் கிரிக்கெட்டர் ஆகிறதுக்காகவே பிறந்தவர். அதை பண்ணும்போது மட்டும்தான் அவருக்கு அங்கே சந்தோஷம் கிடைக்கும். அவருக்கு நிறைய சேலரி கிடைக்குது, நிறைய அதுலேருந்து அதர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருதுங்கிறதெல்லாம் அது வேறு. ஆனால் மெயினாக எம்எஸ் தோனி அப்படின்னா நமக்கு என்ன தோணும், அவர் ஒரு பெரிய கிரிக்கெட் பிளேயர், அதில் பயங்கரமாக அவர் ஹார்ட் ஒர்க் பண்ணி ஜெயிச்சார் அப்படிங்கிறத நமக்கு தெரியும். அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தருடைய ஒர்க்கும். ஸோ அதே மாதிரி நீங்கள் என்ன ஒர்க் பண்ணால் ஹாப்பியாக இருப்பீங்கிறத புரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது தான் லைஃப் லாங் நீங்கள் ஹாப்பியாக இருக்க முடியும். ஏன்னா நிறைய பேர் வந்து டெம்பரரி ஹாப்பினஸ்க்காக மேனிஃபெஸ்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் உட்காந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. ஸோ நம்மளோட டெக்னிக்ஸ் டிப்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெர்மனன்ட் ஹாப்பினஸாக அடையிறதுக்காக தான் இருக்கும். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், உங்களுக்கான ஜாபை ஃபஸ்ட்டு தேர்ந்தெடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் டெய்லியுமே இமேஜின் பண்ணுங்கள், அந்த ஜாப் உங்களுக்கு கிடைச்சிருச்சு, அங்கே நிறைய பேர் உங்களால் நல்லா இருக்காங்க, நிறைய பேர் உங்களை வாழ்த்துறாங்க, நீங்கள் அங்கே சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, அந்த சர்வீஸ்னால் நிறையா பேர் நல்லா இருக்காங்கன்னு நீங்கள் வாழ்த்திட்டீங்கன்னா போதும், அந்த ஜாப் உங்களுக்கு கிடைச்சிடும். ஏன் அப்படின்னா ஒரு விஷயம் நமக்கு கிடைக்குது அப்படின்னா அதில் நமக்கு மட்டுமே நல்லது கிடைக்குதுன்னு யோசிக்கும் போது நம்ம மைண்டு வந்து அவ்வளோ சீக்கிரம் நம்பாது. ஆனால் நம்மளால நிறைய பேர் நல்லா இருப்பாங்கன்னு நீங்கள் நினச்சி பாருங்களேன், ஆட்டோமேட்டிக்காக அந்த பிரபஞ்ச ஞானமும் உங்களுக்கு கிடைக்கும்.
நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்படி தான் வந்து நீங்கள் ஜாபை அட்ராக்ட் பண்ணணும். ஸோ இதுதான் மெயின் டிப்பே இங்கே. ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் லைஃப் லாங் கெரியரில் வந்து நீங்கள் முன்னேறி போய்கிட்டே இருக்க முடியும். எந்த சேலஞ்ச் வந்தாலும் உங்களை எதுவுமே பண்ணாது. நம்ம வேலையை நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். சந்தோஷமாக உங்களால் ஒர்க்கும் பண்ண முடியும். அது வந்து உங்களை மேலே மேலே க்ரோ ஆக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், ஜாபையும் மணி எனர்ஜியும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. நீங்கள் ஜாபுக்கு உண்டான எனர்ஜியை மட்டுமே கரெக்டாக கொடுங்க. யூனிவர்ஸ் கரெக்டான ஜாபை உங்களுக்கு கொடுப்பாங்க. அது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களுக்கு கொடுக்கும். எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நண்பன் படத்தை எடுத்துக்கோங்க. அதில் ஸ்ரீகாந்த் வந்து சொல்லுவார், நான் வந்து ஃபோட்டோகிராஃபர் ஆகணும் தான் என்னோட ஆசை அப்படின்ட்டு. அதுக்கப்பா கேட்பார், அதில் என்னடா சம்பளம் கிடச்சிட போகுது அப்படின்னு. சம்பளம் கம்மியாக தான்ப்பா இருக்கும், ஆனால் நான் மன நிம்மதியோடு இருப்பேன்ப்பா, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஜாபுப்பா, அதில் வந்து நான் நிம்மதியாக இருப்பேன்னு அவர் சொல்லுவார். அந்த நிம்மதிக்காக தான் ஒரு விஷயத்தை வந்து நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணணும். அந்த சந்தோஷம், மன நிறைவுக்காக தான் நம்ம ஒரு விஷயத்தை மேனிஃபெஸ்ட் பண்ணணும். அவர் அந்த மாதிரி மைண்ட் செட் வச்சதுனால தான் அந்த தொழிலே வந்து பார்த்திங்கன்னா அவர் மேலே மேலே முன்னேறிக்கிட்டே போயிட்டே இருந்தார். ஸோ பணத்தை மெயினாக வச்சுட்டு நீங்கள் ஒரு ஜாபை மேனிஃபெஸ்ட் பண்ணாதீங்க. அடுத்தவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லி இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி மேனிஃபெஸ்ட் பண்ணாதீங்க. மெயினாக கவர்மெண்ட் ஜாபுக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட மைண்ட் செட்டு இதுதான் இருக்கும். நல்ல மரியாதை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அது உண்மைதான், கிடைக்கட்டும். ஆனால் எந்த தொழிலுமே இங்கே வந்து சாதாரண தொழில் கிடையாது இல்லையா? தெருக்கூட்டுற வேலையாக இருந்தாலும் அது அற்புதமான சர்வீஸ் தான். அவங்க தெரு கூட்டுறதுனால தான் அந்த தெருவில் இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்காங்க. ஸோ அந்த தொழிலை சந்தோஷமாக செய்கிறாங்க அப்படின்னா அதில் அவங்க பெஸ்ட்டாக இருப்பாங்க, கரெக்டாக? ஸோ இப்போ கமலஹாசன் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உலக நாயகனாக ஆயிருக்கிறாரு அப்படின்னா அவர்கிட்ட ஒருத்தவங்க கேட்டாங்க, நீங்கள் எப்படி சார் இந்த மாதிரி டேலண்டடாக உலக நாயகன் ஆனீங்கன்னு கேட்டதுக்கு அவர் சொல்கிறாரு, எங்கள் அம்மா ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்கிறாங்க, தெருக்கூட்டுற வேலையாக இருந்தாலும் அதில் நீ தான் பெஸ்ட்டாக இருக்கணும், அதை தான் நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ என்னோட துறையில் நான் தான் பெஸ்ட்டாக இருக்கணும்னு நினச்சேன், அதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணேன், அதுதான் என்னை இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பார். அதுதான் இங்கே உங்களுக்கான டிப்புமே. ஸோ என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த துறையாக இருந்தாலும் சரி அதில் நீங்கள் தான் பெஸ்ட்டாக இருக்கணும்னு நினைங்க. நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த உலகத்தில் இருக்குது, உண்மையாக சொல்கிறேன், நிறையா இருக்குது. ஸோ நீங்கள் எந்த துறை கிடைச்சாலும் அதில் பெஸ்ட்டாக இருப்பேன், உங்களோட ஃபுல் எஃபர்ட்டையும் நீங்கள் போடுவேங்கிற நம்பிக்கையோடு இருந்தீங்கனாலே நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு க்ரியேட் ஆகும். ஸோ அதில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீங்கள் அட்ராக்ட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கான மெயின் ஒரு ஜாப் வச்சுருப்பீங்க, அது கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா ஜாப்லையெல்லாம் வந்து ஈஸியாக நமக்கு வேறு வேலை செஞ்சுட்டே இன்னொரு ஜாப்பை வந்து நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். ஸோ அப்படிங்கும்போது உங்களுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது அப்படின்னா அதை ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கோங்க, அதில் போய் கற்றுக்கோங்க. டைம் மட்டும் வேஸ்ட் பண்ணாதீங்க என்றைக்குமே. ஸோ அந்த கற்றுக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கான மெயின் ஜாப் என்னங்கிறது உங்களுக்கு புரிய வரும். அதில் நீங்கள் போராடிட்டே இருங்க, மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டே இருங்க, ஈஸியாக உங்களுக்கு தேவையான ஜாபை நீங்கள் அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மெயினான ஜாபை அட்ராக்ட் பண்ணுறதுக்கான முக்கியமான குறிப்புகள். ஸோ இதுக்கப்புறம் வர வீடியோஸில் வந்து எப்படியெல்லாம் ஜாபை அட்ராக்ட் பண்ணலாம், ஜாபை அட்ராக்ட் ஆன மெத்தட்ஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன மெத்தட் பண்ணிங்கனாலும் இப்போ இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் பெர்மனன்ட் சக்ஸஸ் உங்களுக்கு கிடைக்கும், பெர்மனண்ட்டான ஹாப்பினஸ் கிடைக்கும். அதனால தான் ஒரு இன்ட்ரொடக்ஷன் வீடியோவாக நான் இதை போட்டிருக்கேன். ஸோ ஜாபை அட்ராக்ட் பண்ணுறதுக்கான மைண்ட் செட் இதுதான். நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்கு சர்வீஸ் கொடுக்க போகிறீங்க, அந்த சர்வீஸ்னால நிறைய பேர் சந்தோஷமாக இருக்க போகிறாங்க. அதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணணும். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இதை வந்து நல்லா மைண்டில் வச்சுட்டு உங்களுக்கு என்ன ஜாப் வேணும் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இனி வர வீடியோஸில் ஜாபை எப்படி அட்ராக்ட் பண்ணணுங்கிறத நான் சொல்லித்தரேன். ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் நிறைய ஜாபை அட்ராக்ட் பண்ண முடியும். யூனிவர்ஸ் வந்து எல்லாருக்குமே நல்லது மட்டுமே பண்ணுவாங்க. யூனிவர்ஸ் வந்து நிறைய செல்வ வளங்களை தனக்குள்ளே கொண்டுட்டு இருக்காங்க.
அதை நமக்கு கொடுத்து ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்க வைப்பாங்க. எல்லாருக்குமே நல்லது மட்டுமே நடக்குது. Thank you thank you thank you so much everyone. Love you so much everyone. Thank you so much universe.